ஒரு பொண்ணை எப்படி தப்பான வழியில் தனக்கு சொந்தமாக்கி கொள்வது அப்படின்னு ஒரு ஆண் யோசிக்கும்போது தான் அவளுக்கு நிறைய சலுகைகளை கொடுக்குறான். நீ வேலைக்கு போக வேண்டாம் அப்படிங்கிற சலுகையை கொடுக்குறான். அதுபோல் அவளுக்கு வேண்டிய நகைகள் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து, பொருட்களை வாங்கி கொடுத்து அவளை தனதாக்கி கொள்வதற்கு அதற்கு அடிமைப்படுத்தி அவளுடைய பலவீனங்களை ஆராய்ந்து இந்த மாதிரி சலுகைகளை கொடுத்து அவளுக்கு எதெல்லாம் வீக்னஸ்ஸு அப்படி கொடுத்து அவளை தனதாக்கி கொள்ள முயற்சி செய்கிறான். அதுபோல் ஒரு பெண்ணும் என்ன பண்ணுறா, ஆணோட வீக்னஸ் ஆராய்ஞ்சு இவனை தனதாக்கி கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு சமைச்சு போடுறது, அவனுடைய சட்டை துணியெல்லாம் துவைச்சி போடுறது, வீட்டு வேலைகளை செய்கிறது, அவனை வீட்டில் சோம்பேறியாக மாற்றணும், அவனை ஒரு பலவீனமானவராக மாற்றணும், நாம் இல்லைன்னா அவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வகையில், அதாவது தன்னை சார்ந்து வாழ்வதற்கான காரணங்களை ஒரு அழிவுபூர்வமான வழியில் தேடுறாங்க. ஒரு ஆண் என்ன பண்ணுறான், அவளுடைய அவளுக்கு வேலைக்கு போக வேண்டாம், இப்படி அவனை அவளை பலவீனப்படுத்துறது. ஒருத்தர் ஒருத்தர் ஆணும் பெண்ணும் ஒருவரை ஒருவர் பலவீனப்படுத்தி தன்னை சார்ந்து வாழ வைப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். வேலைக்கு போகாமல் அவளை வந்து வீட்டிலே சோம்பேறியாக இருக்க வச்சு, நல்லா டிவி பார்க்க வச்சு, அப்படி படுத்து தூங்கு அப்படி இப்படின்னு பண்ணி கடைசியில் அவளை வந்து ஒரு பலவீனமாக்கி நோயாளியாக மாற்றி, உடம்புல அழகெல்லாம் போய், அழகு இருந்தால் தானே இன்னொருத்தனை தேடி போவா. அதுபோல் ஒரு ஆணுக்கும் நல்லா சமைச்சு போட்டால் நல்லா தின்னுபிட்டு அவனும் அவர் அவனும் தொப்பையோடு இருப்பான். அப்போ வெளியில் அவனுக்கு கான்ஃபிடென்ட்டாக போயிடும். அப்போ அவன் வேறு வழி இல்லாமல் நம்ம கூட தான் இருப்பான். அப்படிங்கிற மாதிரி ஒரு அழிவுபூர்வமான வழியில் ஒரு ஆணும் பெண்ணும் என்ன பண்ணுறாங்கன்னா, புருஷன் பொண்டாட்டியும் தனக்கு சொந்தமாக்கி கொள்வதற்காக ஒரு அழிவுபூர்வமான வழியில் முயற்சி செய்கிறாங்க. மற்றபடி இன்னொரு வழி இருக்குது, ஆக்கப்பூர்வமான வழி. ஒரு கணவன் தனது மனைவியும் மனைவி தனது கணவனையும் ஆக்கப்பூர்வமான வழியில் தனதாக்கி கொள்ள வேண்டும். அதற்கு என்ன வழின்னா, காதலிப்பது, பேசுவது, பழகுவது, நேரம் செலவழிப்பது, உடலுறவு, தாம்பத்தியம். இப்போ தாம்பத்தியம், உடலுறவு, இந்த மாதிரியான வழியில் ஒரு கணவன் தனது மனைவியை வந்து தனக்கு சாதகமாக இருக்க வைக்கணும். அவளுடைய பலவீனம் என்ன, பேச அந்த அன்பு என்பது அவளது பலவீனம். ஆணுக்கும் அன்பு என்பது பலவீனம். அப்புறம் காதல் தேவை, தாம்பத்திய தேவை, அதெல்லாம் ஒரு ஆண் பெண் இருவருடைய பலவீனம், ஆக்கப்பூர்வமான ஒரு பலவீனம். அப்போ இதில் நீ உன் பெர்ஃபார்மன்ஸை காட்டு, காட்டி உனது உன்னை சார்ந்திருக்கும்படி உனது மனைவியை நீ மாற்று. அப்போ தாம்பத்தியம், காதல் அப்படிலாம் போகும்போது, உடல் உறவுலாம் போகும்போது ஒரு ஆண் நல்லா ஃபிட்டாக இருக்கணும். அதுபோல் ஒரு பெண்ணும் தனது கணவனை தன் பக்கம் ஈர்ப்பதற்காக, தன்னை அழகுபடுத்துவதற்காக உடற்பயிற்சியெல்லாம் செய்யணும். உணவு உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். அப்போ தான் உடம்பை அழகாக மாற்றி நல்லா உடலுறவு, தாம்பத்தியம்னு சொல்லி ஆக்கப்பூர்வமான வழியில் இந்த ஆண் பெண் இருவரும், கணவன் மனைவி இருவரும் தனக்கு இருவரும் ஒருவரை ஒருவர் தனதாக்கி கொள்வதற்கான தன அந்த த இருவரும் த தனக்கு சொந்தமாக்கி கொள்வதற்கான, ஒரு கணவன் தனது மனைவியையும் மனைவி கணவன் கணவனையும் சொந்தமாக்கி கொள்வதற்கான அந்த ஆக்கப்பூர்வமான முயற்சி தான் இது. அப்போ அதற்கு தடையாக இருப்பது தான் இந்த அடிமைத்தனம்ங்கிறது. வீட்டில் வந்து கணவனுடைய வேலையை வந்து மனைவி செய்கிறது, சாப்பாடு கணவனுடைய உணவை மனைவி தயாரிப்பது, மனைவி தேவையான பணத்தை கணவன் சம்பாதிப்பது, இது வந்து இந்த மாதிரியான அடிமைத்தன நடைமுறை என்பது ஒரு ஆக்கப்பூர்வமான உறவு முறைக்கு மிகப்பெரிய தடையாக இருக்குது. கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த அடிமைத்தன நடைமுறை சோம்பேறியாக்கி மானம் மரியாதையெல்லாம் இழந்து நோயாளியாக மாற்றி, இவன் பொண்டாட்டி சமைச்சு போடுறத சாப்பிட்றதும், இவன் சம்பாதிச்சு கொடுக்கறத வச்சு இந்த அம்மா சமைச்சு போடுறதும் தின்னு கொழுத்து போய் நோய் வந்து கடைசியில் சீரழிஞ்சு போனது தான் மிச்சம்.
வாழ்க்கையை அனுபவிக்காமலே போனது தான் மிச்சம். அதனால் வந்து ஒரு குடும்பங்கிறது வந்து ஆக்கப்பூர்வமான வழியில் ஒருவர் ஒருவர் சார்ந்திருக்க வேண்டும். அந்த குடும்ப உறவில் எது முக்கியம், எது வந்து சாப்பாடுங்கிறது, துணி துவச்சி போடுறது அது மிஷின் கூட பண்ணும். ஆனால் அன்பு என்பது அது மனைவியிடமிருந்து கிடைக்கும், கணவனிடமிருந்து கிடைக்கும். அதுதான் வந்து கணவன் இல்லை என்றால் கூட ஒரு ம ஒரு பெண் சமைக்க முடியும், சம்பாதிக்க முடியும். மனைவி இல்லை என்றால் கூட ஒரு ஆண் உண்ண முடியும், உணவை சமைக்க முடியும். அப்போ மனைவியோ மனைவியை சார்ந்து நாம் தவிர்க்க முடியாத தேவை என்ன? அந்த காதல் தேவை, தாம்பத்திய தேவை. கணவனை சார்ந்து தவிர்க்க முடியாத தேவை என்ன? கணவனிடமிருந்து மட்டுமே அது கிடைக்கும் என்றால் அது தாம்பத்திய தேவை. அப்போ அதற்காகத்தான் நீங்கள் வந்து குடும்ப உறவுகளில் நீங்கள் நிற்கணும். அப்போ குடும்ப உறவுகளில் ஒரு நேர்மை இருக்கணும். குடும்ப உறவுகளில் ஒரு நேர்மை இருக்கணும். என்ன நேர்மைன்னா, ஒரு குடும்பத்துக்கு இருபதாயிரம் தேவை அப்படின்னா கணவன் பத்தாயிரம் கொடுக்கணும், மனைவி பத்தாயிரம் கொடுக்கணும். ஆனால் ஒரு கணவன் எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம். அது ப அது ப அதில் வந்து ஒரு மனைவிக்கு கண் இருக்கக்கூடாது. ஒரு மனைவி எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் அந்த குடும்பத்துக்கு தேவையான பத்தாயிரத்தை கொடுத்துட்டு மீதி பணத்தை அந்த மனைவி கையாளணும். அது மீது அந்த கணவன் ஆசைப்படக்கூடாது. இன்றைக்கி நிறைய கணவன் மனைவி வேலை பார்த்தாலும் அவளுடைய ஏடிஎம் கார்டை வச்சுக்கிட்டு இவர் வச்சுக்கிட்டு செலவழிச்சுட்டு இருப்பார். இதுதான் அடிமைத்தனம்ன்றது. இது வந்து அவங்க உறவுகளில் வந்து ஒரு சுவாரஸ்யத்தை இழக்க செய்யும், ஒரு மாதிரி சுயமரியாதை இல்லாததாக மாற்றும். இதுதான் அடிமைத்தனம்ங்கிறது வந்து. அதனால் ஒரு குடும்பம்னு வரும்போது குடும்பத்துக்கு தேவையான பணத்தை இருவரும் சரிசமமாக பகிர்ந்து கொண்டு அந்த பணத்தை வச்சு தான் குடும்பத்தின் செலவுகளை பூர்த்தி செய்ய வேண்டும். மற்றபடி கணவன் அதிகமாக பணம் சம்பாதிச்சா அந்த பணத்தில் ஒரு மனைவி சொந்தம் கொண்டு விடக்கூடாது. மனைவி சம்பாதிக்கிற அளவு அதிகமான பணத்தை அத்தனையும் கணவன் சொந்தம் கொண்டு விடக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு குடும்ப வாழ்க்கையில் இருக்கும்போது தான் குடும்பம் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணும். அதற்கு ஒரு குடும்பம் என்றால் தனித்தனி படுக்கையறை இருக்க வேண்டும், தனித்தனி சமையலறை, தனித்தனி குளியலறை, தனித்தனி கழிவறை இருக்க வேண்டும். ஒருத்தருடைய வீட்டுக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது. கணவன் மனைவி இருவரும் தாம்பத்தியம் வைத்துக் கொள்வதற்கு என்ன தனி வீடு, இவ்வளோ செட்டப்லாம் இருந்தால் மட்டும்தான் இந்த அடிமைத்தனம் என்பது மனித வாழ்விலிருந்து குடும்ப வாழ்க்கையிலிருந்து இல்லாமல் போகும். அப்போ தான் மனித வாழ்க்கை ஆக்கப்பூர்வமாக மாறும். அன்பு பாசம் எல்லாம் வந்து எதற்காக நாம் கல்யாணம் செய்து கொள்கிறோம், திருமணம் செய்து அந்த நோக்கத்திற்காக வாழ்வதற்கு இவ்வளவு ஏற்பாடுகள் நமக்கு தேவை. சும்மா குடும்பம்னா அது வந்து சாதாரணமாக நினச்சிக்கிட்டு தான். அதுதான் வந்து இந்த மாதிரியான ஒரு மோசமான இன்றைக்கி இருக்கிற குடும்ப நடைமுறைகளுக்கு காரணமாக இருக்கிறது. அதை அது வந்து அதை நம்ம பெருசாக நினைக்கணும், முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை சரியாக பண்ணணும். இல்லைன்னா வாழ்க்கை அனுப்ப முடியாது.